யார்ரா அவன்?
மாஸ் என்ட்ரின.
நம்ம இப்ப அப்படியே வேற ட்ராக்.
சின்னதா வேட்டு சத்தம் கேட்ட உடனே பாய்ந்து பறக்கறதுக்கு நானே புறாவா? நின்னு நிதானமா எறைய தூக்கிட்டு போற கழுகுடா.
எதிரி கொல்வோம்.
பாராளுமன்ற தேர்தல் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு.
Sri Lanka's Choice General Election.
Tamil F M தேர்தல் விஷேட டிஜிட்டல் நேரலை.
பாராளுமன்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் முடிவுகளை நிலைவரங்களை உங்களுக்கு அறிவிக்கும் Tamil F M digital சிறப்பு நேரலையோடு இணைந்திருக்கிறோம். உங்களுக்கு தெரியும், இந்த பாராளுமன்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இலங்கையினுடைய அரசியல் எதிர்காலத்தை தீர்மானிக்கப் போகின்ற இறுதி தருணத்திற்கு உங்களை அழைத்து வந்திருக்கிறது. முக்கியமான இன்னும் ஒரு சில முடிவுகளோடு இந்த தேர்தல் இனிதே நிறைவு பெறப்போகிறது. அடுத்த கட்டம் தீர்மானிக்கப் போகின்ற அந்த இறுதி தருணத்திற்கு இப்போது வந்திருக்கிறோம்.
ஆம் ரமேஷ், ஆரம்பத்திலே கூறியது போல இருபத்தி இரண்டு தேர்தல் மாவட்டங்களிலே பத்தொன்பது தேர்தல் மாவட்டங்களுக்கான ஒட்டுமொத்த முடிவுகள் வெளியாகி இருந்த நிலையில் இன்னும் மூன்று தேர்தல் மாவட்டங்களில் இருந்து மட்டுமே முடிவுகள் வெளியாக வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது.
ஆம், அந்த இந்த நிலையில் முக்கியமான பல முடிவுகளை உங்களுக்கு நாங்கள் சொல்ல வேண்டிய ஒரு கட்டாய தேவை எங்களுக்கு இருக்கிறது. இதன்படி மட்டக்களப்பு மாவட்டத்தின் இறுதி தேர்தல் முடிவுகள் வெளியாக இருந்தது. ஏற்கனவே உங்களுக்கு நாங்கள் அதை அறிவித்திருந்தோம். இது மட்டும் இல்லாமல் கம்பகா மாவட்டத்தின் அத்தனகல்ல தேர்தல் தொகுதி முடிவுகளும் இறுதியாக கிடைத்திருந்தன. அதையும் உங்களுக்கு நாங்கள் தந்திருந்தோம். இப்போது ஒட்டுமொத்தமாக இலங்கையினுடைய தேர்தல், அதாவது பாராளுமன்ற தேர்தல் கள நிலவரங்கள் சூடு பிடித்த அந்த தன்மையிலிருந்து இப்போது கிட்டத்தட்ட ஊர்ஜிதப்படுத்தப்பட்டிருக்கிறது. எந்த கட்சி அல்லது சொல்லலாம் நூற்று ஏழுக்கு இப்போது வந்து நெருங்கி இருக்கிறது தேசிய மக்கள் முன்னணி என்பதும் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய அளவுக்கு உண்மையாகி இருக்கிறது.
ஆம், நான் ஆரம்பத்திலே கூறியிருந்தேன், பத்தொன்பது தேர்தல் தொகுதிகளிலிருந்து முடிவுகள் வெளியாகி இருந்த நிலையில் இன்னும் மூன்று மாவட்டங்களில் இருந்து மட்டுமே முடிவுகள் வெளியாக இருக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது. முக்கியமாக இந்த தேர்தலை பொறுத்தவரை வரலாற்றில் முதன்முறையாக தமிழர் பகுதிகளிலே குறிப்பாக ஒரு தேசிய கட்சி முன்னிலை பெறக்கூடிய விடயத்தை ஒரு சில மாவட்டங்களை தவிர நாங்கள் அநேகமாக பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இலங்கையின் பல தமிழர் பகுதிகளிலே இதுவரை காலம் தமிழ் அரசியல் கட்சிகளுக்கே அதிகளவாக மக்கள் வாக்களித்ததை எங்களால் காணக்கூடியதாக இருந்தது. ஆனால் இந்த முறை முதல் தடவையாக பெரும்பான்மையான தமிழர் பகுதிகளிலே தேசிய கட்சியாக விளங்கக்கூடிய அனுரகுமார திசாநாயக்கவினுடைய தேசிய மக்கள் சக்திக்கு அதிக அளவான மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள். அப்படி ஒரு மாற்றத்தை இந்த முறை பாராளுமன்ற தேர்தலில் எங்களால் காணக்கூடியதாக இருக்கிறது. குறிப்பாக வடக்கு கிழக்கை பொறுத்தவரையில் அதிகமாக இதற்கு முன்னால் இடம்பெற்ற பாராளுமன்ற தேர்தல்களிலே தமிழ் கட்சிகளை வெற்றி பெறுவது மாற்ற முடியாத ஒரு வழக்கமான ஒரு விடயமாக இருந்தது. ஆனால் இம்முறை விதிவிலக்காக மட்டக்களப்பு மாவட்டத்தை தவிர ஏனைய ஒரு சில தமிழர் வாழக்கூடிய பிரதேசங்களில் தேர்தல் தொகுதிகளிலே தேசிய மக்கள் சக்திக்கு அதிகளவான வாக்குகள் கிடைத்திருந்தது. ஒரு வித்தியாசமான ஒரு முறையாக இந்த முறை தேர்தலிலே பார்க்கப்படுகிறது. எனினும் என்ன நடக்கப் போகிறது என்று பார்க்கலாம். பெரும்பான்மையாக இதுவரை வெளியாகி இருந்த பத்தொன்பது தேர்தல் தொகுதிகளிலுமே முதலிடத்தை பிடித்திருக்கிறார்கள். அனுரகுமார திசாநாயக்க அவர்களினுடைய மக்கள் சக்தியை அநேகமாக வாக்குகளை பெற்று முதலிடத்தை பிடித்திருக்கிறார்கள். ஆரம்பத்தில்
கொடுத்திருக்கின்ற ஒரு விஷயத்தையும் இந்த நேரத்தில் பகிர்ந்து கொள்வது பொருத்தமாக இருக்கும்.
Tamil FM வழங்கக்கூடிய எங்களுடைய தேர்தல் முடிவுகளை தரக்கூடிய டிஜிட்டல் நேரலை தேர்தலிலே வெற்றி ஈட்டி இருந்தார். அதிகப்படியான வாக்குகளை பெற்றிருந்தாலும் பெரும்பான்மையை பெறுவதற்கு அனுரகுமார திசாநாயக்க தவறு இருந்தார். அதற்கு பிறகு விருப்ப வாக்குகள் எண்ணப்பட்ட பின்னரே ஜனாதிபதியாகவும் இந்த நாட்டிற்கு பொறுப்பேற்றிருந்தார். ஆனால் அந்த குறையை இந்த பாராளுமன்ற தேர்தலிலே அனுரகுமார திசாநாயக்கவாக இருக்கலாம் அல்லது அவருடைய தேசிய மக்கள் சக்தியாக இருக்கலாம் நிறைவேற்றி கொண்டார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் நேரடியாக பாராளுமன்ற தேர்தல் ஜனாதிபதி தேர்தலிலே மக்கள் விட்ட வாக்கு
தேர்தல் தொகுதிகளில் இருந்து வருகின்ற தேர்தல் முடிவுகளை பொறுத்து இறுதி முடிவு எட்டப்படும். அந்த இறுதி முடிவு கிடைக்கும் வரைக்கும் உங்களோடு தமிழ் எஃப்எம்மின் இந்த டிஜிட்டல் பிரமுகரோடு உங்களை நாங்கள் சந்திக்கிறோம்.
பாராளுமன்ற தேர்தல் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு Tamil F M தேர்தல் விஷேட டிஜிட்டல் நேரலை.
இருபத்து நான்கு மணி நேரமும் இசையால் உங்களை ஆக்கிரமிக்கும் இந்த இசை பிரவாகம் இன்னும் பல படைப்புகளோடு உங்களோடு தொடர்ந்து பயணிக்கப் போகிறது. தொன்னூற்றொன்பது புள்ளி ஐந்து மற்றும் தொன்னூற்றொன்பது புள்ளி ஏழு அலைவரிசையூடாக தமிழ் எங்கள் மூச்சு.
விட்டு போடு. கரிசோறு சமைக்கிறதே கலைதான் கேடு. கேட்ச் மசாலா சேர்ந்தா சமையல் ஜோறு. கேட்ச் சுவை நின்னுடுமே மனதில் பாரு. கேட்ச் மசாலா.
ஏழு எழுபத்தைந்து ஐம்பத்தைந்து.
எங்கள் விரிவான என்விக்யூ நிலை நான்கு பராமரிப்பாளர் சான்றிதழ் பாடநெறியில் இணையுங்கள். பூஜ்ஜியம் ஏழு ஏழு பூஜ்ஜியம் ஒன்று மூன்று ஆறு ஆறு ஏழு எட்டு அல்லது பூஜ்ஜியம் ஏழு ஒன்று ஒன்பது ஏழு ஐந்து பூஜ்ஜியம் ஐந்து ஆறு ஒன்பது.
ஏன் மிஸ், ரொம்ப ஸ்ட்ரெஸ் போல?
முகத்துல இருக்க பிம்பிள்ஸ், அக்னி ஸ்பாட்ஸோட யாரு ஸ்ட்ரெஸ் ஆகாம இருக்கிறது?
Relax girls, don't worry. முகத்தில் உள்ள பிம்பிள்ஸ் மற்றும் அக்னி ஸ்பாட்ஸ் நினைச்சு ஸ்ட்ரெஸ் ஆன காலம் போயிருச்சு. உங்கள் முகத்தின் சருமத்தை தூய்மையாக்கி முகத்தின் பொலிவற்ற தன்மையை இல்லாதொழித்து பிம்பிள்ஸ் மற்றும்